இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலின் போது தாசில்தாரை தாக்கியதாக தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி உள்ளிட்ட அனைவரையும் விடுதலை செய்து மாவட்ட முதலாவது நடுவர் நீதிமன்றம் உத்தரவு. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள வெள்ளலூர் அம்பலக்காரன்பட்டி வல்லடிக்காரன் கோயிலுக்குள் ஓட்டுக்கு வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதாக வந்த புகார் குறித்து அப்போதைய மேலூர் தேர்தல் அதிகாரியும் தாசில்தாருமான காளிமுத்து மற்றும் தேர்தல் அலுவலர்கள் வீடியோ கேமராமேனுடன் அங்கு சென்று வீடியோ எடுத்தபோது முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி தரப்பு கடும் எதிர்ப்பு தெரிவித்து தன்னை அடித்து உதைத்ததாக தாசில்தார் காளிமுத்து கீழவளவு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இதனை அடுத்து முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி மற்றும் முன்னாள் துணை மேயர் பி எம் மன்னன், திமுக நிர்வாகிகளான ரகுபதி, திருஞானம் உள்ளிட்ட இருபத்தி ஓரு பேர் மீது நாலு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பான வழக்கு விசாரணை மேலூர் நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை நடைபெற்ற நிலையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் மதுரை மாவட்ட முதலாவது நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கு தொடர்பாக இருபதுக்கும் மேற்பட்ட சாட்சிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அதில் சிலர் பிளர் சாட்சியாகவும் அளித்திருந்தனர். இந்நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு அளிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி, மதுரை துணை மேயர் மன்னன் மற்றும் திமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளான ரகுபதி, திருஞானம், செந்தில், பொன்னம்பலம், நீதிதேவன், நாகராஜ், மயில்வாகனன், சேகர், தமிழரசன், போஸ் பாலு, ராகவன், பாலகிருஷ்ணன், ஐயனார், வெள்ளையன் உள்ளிட்ட பதினேழு பேர் நேரில் ஆஜராகினர். பின்னர் மாவட்ட முதலாவது நடுவர் நீதிமன்ற நீதிபதி முத்துலட்சுமி அவர்கள் இந்த வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் விடுதலை செய்வதாக தீர்ப்பை வாசித்தார். இதனை அடுத்து மு க அழகிரி உள்ளிட்ட பதினேழு பேரும் புறப்பட்டு சென்றனர்.
ஆகியோர் சேர்ந்து அரசியல் நிர்பந்தத்தின் காரணமாக பொய்யாக போடப்பட்ட இந்த வழக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருடங்களுக்கு பிறகு எல்லா பிரிவுகளும் போட்டது பொய் என்று சொல்லி மாண்புமிகு நீதியரசர் அவர்கள், நீதிபதி அவர்கள் விடுதலை செய்து தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். இந்த வழக்கில் மட்டும் இருபத்தி ரெண்டு பேர், நாலு பேர் வழக்கு இதில் இறந்துட்டாங்க. மேலூரில் நடந்துச்சு பதினேழு பேர் மேலூரில் நடந்துச்சு. அதுக்கு பிறகு ஸ்பெஷல் கோர்ட்டுக்கு இங்கே வந்து நடந்துச்சு. இது முக்கிய ஆதாயம் வந்து வீடியோ ஆதாரம். அந்த வீடியோ ஆதாரம் இல்லை என்று அப்பொழுதே புகார்தார் ஹைகோர்ட்டில் சத்தியப்பிரமாண வாக்குமூலம் போட்டிருக்காரு. இந்த கன்சர்ன் கோர்ட்டுக்கும் நான் அந்த சிப்பை வந்து சகாயத்தை கொடுத்தேன்னு சொல்லிட்டார். என் முன்னாடி தான் போட்டு பார்த்தாங்க, எவ்விதில் ஆதாரம் இல்லைன்னு அப்பயே சொன்னார். இது அப்போவே இந்த வழக்கை வந்து அவங்க வித்ரா பண்ணியிருக்கணும். அரசியல் சூழ்நிலை சூழ்நிலை காரணமாக, நிர்பந்தத்தின் காரணமாக அப்பொழுது நடந்த பிரச்சனையில் பாராளுமன்ற தேர்தல் பணியில், சட்டமன்ற தேர்தல் பணிகளில் அண்ணன் அவர் அழகிரி அவர்களுடைய பணியை முடக்க வேண்டும் என்பதற்காக போடப்பட்ட பொய் வழக்கு. நாம் அன்னைக்கு அனைவரும் இன்னைக்கு விடுதலை. இது தலைவர் கலைஞர் அவர்களுடைய இந்த வெற்றியை சமர்ப்பிக்கின்றோம்.